வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கரும்பு ஜூஸோடைய முக்கியமான 10 மருத்துவ குணங்களை தான் பார்க்க போகிறோம். அது நம்ம தமிழ்நாட்டில் சூப்பர் ஹிட்டான இந்த கரும்பு ஜூஸ் வெறும் தாகத்தை மட்டும் தீர்க்கக்கூடிய ஒரு பானமாக இல்லைங்க, நம்ம உடலுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது, டாக்டரே பரிந்துரைக்கும் பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இயற்கை மருந்தாக வேலை செஞ்சிட்ருக்கு இந்த கரும்பு ஜூஸு. கரும்பு ஜூஸ் நல்லது தான், ஆனால் எல்லாருக்கும் நல்லது இல்லை. சில பேர் கரும்பு ஜூஸை குடிக்கக்கூடாது. ஸோ யாரெல்லாம் கரும்பு ஜூஸை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வீடியோட கடைசியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கரும்பு ஜூஸ் கொடுக்கக்கூடிய 10 நன்மைகளை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். கரும்பு ஜூஸ்னால் என்ன, ஏன் அது இவ்வளவு ஸ்பெஷலாக பேசப்படுது? கரும்பு ஜூஸுங்கிறது ஒரு இயற்கையான நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க் தான் கரும்பு ஜூஸு. இது வெறும் சர்க்கரை நீர் இல்லைங்க, அதுக்குள்ளே நிறைய calcium, magnesium, potassium, iron, anti ஆக்சிடென்ட்டுகள், natural glucose இது எல்லாமே வந்து நிறைஞ்சு கொட்டி கிடக்குது இந்த கரும்புல. ஸோ அதனால தான் நம்மளை கரும்பு ஜூஸ் குடிங்க, கரும்பு ஜூஸ் குடிங்கன்னு டாக்டர் நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. இது சர்க்கரை போல் ப்ராசஸ்டு பண்ணது இல்லை, இது நம்மளுக்கு இயற்கையாக உள்ளது. ஸோ நம்ம கரும்பு ஜூஸை குடித்த உடனே நம்மளுடைய உடல் வேகமாக இதை உறிஞ்சி எடுத்துக்கிறோம். இதுக்குள்ள இருக்கக்கூடிய இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாத்தையுமே நம்ம உடல் வந்து உறிஞ்சி எடுத்துக்கிறோம். ஸோ இதை குடித்த உடனே நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும், நல்ல ஒரு தெம்பு கிடைக்கும். அடுத்து கரும்பு ஜூஸோடைய 10 மருத்துவ நன்மைகளை பார்க்கலாம். நம்மளுக்கு முதலாவதாக பார்க்கக்கூடிய பாயிண்ட் என்னென்னா, நம்மளுக்கு இது ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி பூஸ்டராக வேலை செய்யும். அதாவது நம்மளுக்கு உடனடியாக நம்மளுக்கு ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது தான் இந்த கரும்பு ஜூஸு. நம்ம எங்கேயாவது பயணம் மேற்கொண்டுட்டு வந்தாலோ இல்லை வேலைக்கு போயிட்டு வந்தாலோ, அதாவது வெயில் காலங்கள்லாம் நம்ம ரொம்ப டயர்டாகி இருப்போம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது, டயர்டாக இருக்கே ஏதாவது ஜூஸ் குடிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருப்போம். அதெல்லாம் தேவையில்லை. ஒரு கிளாஸ் கரும்பு ஜூஸை நீங்கள் குடிச்சினாவே உங்களுக்கு உங்கள் உடல் வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆகிரும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நேச்சுரல் குளுக்கோஸ் வந்து உங்கள் உடலுக்கு வந்து ஒரு சிறந்த டானிக் மாதிரி வேலை செஞ்சு நீங்கள் அப்படியே புத்துணர்ச்சியாக ஆயிடுவீங்க. அடுத்த வேலைக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது இந்த கரும்பு ஜூஸ். ரெண்டாவது மருத்துவ குணம் என்னென்னா, நிறைய பேருக்கு உடல் சூடு ஏறி உடல் ஃபுல்லாக கொப்பளம் கொப்பளமாக வரும். அதுவும் இந்த வெயில் காலங்கள்லாம் இந்த வெயிலோடைய தாக்கத்தை தாங்க முடியாமல் நம்மளுக்கு ஏதாவது பண்ணிக்கலாமா அப்படின்லாம் தோணும். ஸோ அந்த உடல் சூட்டை குறைக்கக்கூடியது இந்த கரும்பு ஜூஸ். நம்ம உடலுக்கு வந்து நல்ல ஒரு கூலிங்கான ஏஜெண்டாக செயல்படும். ஸோ நம்ம பாடியை நல்லா குளு குளுன்னு வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணக்கூடியதான் இந்த கரும்பு ஜூஸ். ஸோ சம்மரில் இது ஒரு மருந்து மாதிரி நம்மளுக்கு. ஸோ நம்ம ஒரு கிளாஸ் கரும்பு ஜூஸை தாராளமாக சம்மரில் எடுத்துக்கலாம். இதனால் நம்மளுக்கு உடல் சூடு சரியாகும், தலை சுற்றுதல் சரியாகும், டீஹைட்ரேஷன் வந்து வராமல் நம்மளை வெயிலோட தாக்கத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு கரும்பு ஜூஸ் வந்து உதவி பண்ணும். ஏன்னா வெயில் காலங்கள்லாம் நம்மளுக்கு வந்து டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் வந்துடும். தண்ணி சத்தே இருக்காது நம்ம உடலில். நம்ம அப்படியே வெயிலில் அந்த வெயில் படப்பட நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆள் வந்து அப்படியே ஒரு மாதிரியே கிறக்கமாகவே இருப்போம். ஸோ அப்போ நம்ம கரும்பு ஜூஸை நம்ம எடுத்துகிட்டே வரும் பொழுது நம்மளுடைய முழு பாடியுமே நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது தான் இந்த கரும்பு ஜூஸு. அதே மாதிரி ரத்த வெப்பத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணுது. அடுத்து மூன்றாவது மருத்துவ நன்மை என்னென்னா, இது வந்து முக்கியமான பாயிண்ட். அதாவது மஞ்சள் காமாலைக்கு ஒரு நேச்சுரல் ரெமிடி அப்படின்னா அது வந்து கரும்பு ஜூஸ் தாங்க. டாக்டரு சொல்லுவாங்க, மஞ்சக்காமலை வந்தவங்களுக்கு கரும்பு ஜூஸை குடிக்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இது வந்து லிவரில் இருக்கக்கூடிய அந்த என்சைம் ப்ரொடக்ஷனை உயர்த்துறதுக்கும் பிலிருபின் லெவலை குறைக்கிறதுக்கும் இது உதவி பண்ணுது. அடுத்து நான்காவது மருத்துவ நன்மை என்னென்னா கல்லீரலுங்க. கல்லீரலை நீங்கள் டீடாக்ஸ் பண்ணணுன்னா நீங்கள் கரும்பு ஜூஸை எடுத்துக்கிட்டாவே போதும். கரும்பு ஜூஸ் ஒரு சக்தி வாய்ந்த டீடாக்ஸ் வேலை செய்யுது. லிவரை சுத்தம் படுத்துகிற வேலையை சூப்பராக செஞ்சு கொடுத்துரும். கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கும் இது உதவி பண்ணும். அதே மாதிரி ஃபேட்டி லிவர் இருப்பவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கரும்பு ஜூஸ். அடுத்து ஐந்தாவது நன்மை என்னென்னா, ஜீரண பிரச்சனைக்கு ஒரு நல்ல நிவாரணியாக இது செயல்படுது. குடலை சுகாதாரமாக மேம்படுத்துறதுக்கு, இது அதாவது ஆரோக்கியமாக மேம்படுத்துறதுக்கு இந்த கரும்பு ஜூஸ் உதவி பண்ணுது. நம்மளுடைய எரிச்சல், அசிடிட்டி, மலச்சிக்கல், அல்சர் இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது இந்த கரும்பு ஜூஸு. இதில் இருக்கக்கூடிய அந்த பொட்டாசியம் குடல் வாழ்வுகளை சீராக்கிறதுக்குமே உதவி பண்ணுது. ஆறாவது நன்மை என்னென்னா, கிட்னியை பாதுகாக்கிற தன்மை இந்த கரும்பு ஜூஸ்க்கு இருக்குது. அதுவும் யூரினரி ட்ராக்குக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு அந்த யூரின் போகிற இடத்துல இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கும். அங்கே வந்து அந்த இன்ஃபெக்ஷனை சரி பண்ணுறதுக்கும் எரிச்சல் தன்மையை போக்குறதுக்கும் இந்த கரும்பு ஜூஸ் வந்து உதவி பண்ணுது. அப்புறம் கிட்னி ஃபங்க்ஷனை கூட மேம்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணுது. கிட்னி நல்லா வேலை செய்கிறதுக்கு இந்த கரும்பு ஜூஸ் வந்து உதவி பண்ணுது. நம்மள உடலில் வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் பாதுகாக்கவும் செய்யுது. அடுத்து எட்டாவது மருத்துவ நன்மை என்னென்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த கரும்பு ஜூஸ் உதவி பண்ணுது. ஏன்னா இதில் வந்து இம்யூனிட்டி பவர் வந்து அதிக அளவில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் நிறையா நிறைஞ்சிருக்கு இந்த கரும்பு ஜூஸில். இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்டு, மினரல்ஸ்கள் இம்யூனிட்டி பலத்தை அதிகப்படுத்துது. இந்த மினரல்ஸு, விட்டமின்ஸ் எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய இந்த இம்யூன் சிஸ்டம் இருக்குல்ல, அந்த இம்யூன் சிஸ்டத்தை வந்து நல்லா பலப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. ஸோ நம்மளுக்கு மற்ற நோய்கள் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கரும்பு ஜூஸ் வந்து உதவி பண்ணுது. மற்ற நோய்கள்னால் பாக்டீரியா, வைரஸ் தொற்றுகளில் இருந்து நம்மளை பாதுகாத்து நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த கரும்பு ஜூஸ் வந்து உதவி பண்ணுது.
அடுத்து 9வது நன்மைகள் என்னென்னா, எலும்புகளுக்கும் பற்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது இந்த கரும்பு ஜூஸு. ஏன்னா இதில் கால்சியமும் பாஸ்பரஸும் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கிறதுனால போனை ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதாவது வயது முதிர்ந்தவர்கள் கூட அந்த ஜாயிண்ட் பெயினை வந்து குறைக்கிறதுக்கு நீங்கள் டெய்லி இந்த ஜூஸை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த பெயினே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய போன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது இந்த கரும்பு ஜூஸு. அடுத்து 10வது நன்மை என்னென்னா, நம்மளுடைய ஸ்கின் அண்ட் ஹேர் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, மேம்படுத்துறதுக்கு இந்த கரும்பு ஜூஸ் உதவி பண்ணுது. ஏன்னா இதில் வந்து நீர்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நம்ம உடலில் வந்து டீஹைட்ரேஷனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த கரும்பு ஜூஸ் உதவி பண்ணுது. ஏன்னா நம்ம உடல் வந்து நீர் அதிகமாக இருந்தால் தான் நம்மளோட உடல் வந்து சூப்பராக இருக்கும். நம்மளுடைய ஸ்கின் எல்லாம் ட்ரை ஆகாமல் நல்லா பள பளன்னு இருக்கும். ஸோ அந்த டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கிறது இந்த கரும்பு ஜூஸ். நம்மளுடைய ஸ்கின்னை நல்லா க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கும், முகங்களில் வரக்கூடிய அந்த பிம்பிள்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பருக்கள் இருக்குல்ல, அந்த பருக்களை குறைக்கிற தன்மை இந்த கரும்பு ஜூஸ்க்கு இருக்குது. நம்மளுடைய ஸ்கின்னு ஹேர் எல்லாமே ட்ரையாக இருக்கும். அந்த ட்ரைனஸை போக்குறதுக்கும் இது உதவி பண்ணுது. நம்மளுடைய முடிகளுடைய வேர்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இப்படி இவ்வளவு நன்மைகளை கொண்டது தான் இந்த கரும்பு ஜூஸ். கரும்பு ஜூஸை வந்து நல்லது, ஆனால் அது எப்படி குடிக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நல்லதுங்கிறதுனால எல்லா நேரத்துலையும் நம்ம குடிக்கக்கூடாது, சரியா? இதை வந்து நம்ம எப்போ அந்த ஜூஸை எடுத்துக்கிறோம்னா காலையில் இல்லைன்னா மதியானத்தில் குடிக்கிறதா நம்மளுக்கு ரொம்ப நல்லது, சரிங்களா? காலை நேரம் இல்லைன்னா மதியானம். அதுக்காக காலை நேரம்னு சொல்லிட்டு வெறும் வயிற்றில் அதை குடிக்காதீங்க. வெறும் வயிற்றில் குடிக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறேங்க. வேணால் வந்து அசிடிட்டி இருக்கிறவங்க சுத்தமாகவே வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடாது. நீங்கள் வெறும் வயிற்றிலே குடிக்க வேண்டாம் கரும்பு ஜூஸை. முடிஞ்ச அளவு காலையில் இல்லைன்னா மத்தியானம் குடிக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்து வந்து இதில் வந்து ஐஸ் சேர்த்து குடிக்கிறது ரொம்ப நல்லது இல்லை. இது கூட லெமனும் இஞ்சியும் சேர்த்து நம்ம குடித்தோம்னா நம்மளுக்கு பல மடங்கு வந்து நம்மளுக்கு ஆரோக்கியம் வந்து கிடைக்கும். இதனுடைய நன்மைகள் வந்து ரெட்டிப்பாக வந்து கிடைக்கும் லெமனும் ஜிஞ்சரும் சேர்த்து நம்ம குடித்தோம்னா. அடுத்து வந்து எம்டி ஸ்டொமக்கில் கண்டிப்பாக இதை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அசிடிட்டி சென்சிட்டிவ் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணிடும். இப்போ யாரெல்லாம் கரும்பு ஜூஸு குடிக்கக்கூடாது, தவிர்க்க வேண்டும்ங்கிறத பார்க்கலாம். இந்த இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சுகர் இருக்கிறவங்க, அதாவது டயாபெட்டிஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக கரும்பு ஜூஸ் எடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மருத்துவர் ஆலோசனை கண்டிப்பாக தேவை. அடுத்து ஃப்ளோட்டிங் உள்ளவங்க அதாவது கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணணும். கிட்னி ஃபெயிலியராக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு வேண்டுமென்றால் மருத்துவர்கள்ட்ட கேட்டுட்டு நீங்கள் குடிங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்களுமே குடிக்கக்கூடாது. அப்புறம் அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அல்சர் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இல்லை என்னால் தவிர்க்க முடியல அப்படின்னா உங்களுடைய டாக்டர்கிட்ட போய் ஒரு ஆலோசனை கேட்டுட்டு நீங்கள் குடிங்க. இவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பான முறையில் கரும்பு ஜூஸ் நல்லது தான், ஆனால் அதிகமாக எடுத்துக்கிட்டால் பல பக்க விளைவுகளை கொடுக்கக்கூடியது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, அதே கான்செப்ட் தாங்க. அதிகமாக குடிக்கக்கூடாது. அப்படி அதிகமாக குடித்தா என்னென்ன பக்க விளைவுகளை கொடுக்கும்னா, கேஸை கொடுக்கும், ஃப்ளோட்டிங் கொடுக்கும், சுகரை அதிகரிச்சிரும், அதாவது சர்க்கரை நோயை வர வச்சிரும். இது எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டெய்லி நீங்கள் கரும்பு ஜூஸு குடிக்கக்கூடாது. 2 நாட்களுக்கு ஒரு முறை குடித்தா உங்களுக்கு போதுமானது. இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு டைம் கூட குடிங்க. அப்படி என்னால் முடியாது, நான் குடிச்சே தீர்வேன் அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு முறை குடித்தால் உங்களுக்கு போதுமானது. நண்பர்களே, கரும்பு ஜூஸோடைய 10 மருத்துவ அதிசயங்களை இப்போ பார்த்துருப்பீங்க. உங்கள் வீட்டில் யாருக்காவது லிவர் இஷ்யூ இருந்துச்சுன்னா, டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, ஸ்கின் ப்ராப்ளம், ஹேர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த இயற்கையான ட்ரிங்கை கரும்பு ஜூஸை குடிக்க சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.